இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, என்ன செஞ்சால் அது யோகமாக மாறும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசிக்கு ராசிக்கு பத்தாம் வீட்டில் பாவி கிரகமாக சனி பகவான் வருவது உங்களுக்கு நன்மை தான். தொழில்காரகனான சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் வருவது புதிய வேலை வாய்ப்புகள், அதே மாதிரி செய்கிற வேலையில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இது இதுனா வரையிலும் எதிர்பார்த்த அந்த முன்னேற்றம் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொதுவாக வளர்ச்சி தொடங்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கு. அன்றைய தினத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறார். கால புருஷர்களுக்கு மூன்றாவது வீடான மிதுன ராசிக்குள்ள மிருகசீரிடம், திருவோதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரங்கள் இதில் அடங்கும். இதனால நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்னா, ரொம்ப யோகமான காலகட்டமாக இனி வருகின்ற நாட்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் நண்பர்கள் உறவுகள் மீது அதிகம் அன்பு வைத்திருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இரட்டை குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ராசி சிம்பிளே பார்த்திங்கன்னா இரண்டு இரட்டையர்கள் இருப்பாங்க. அதனால் இவங்க தொழில் செய்கிற இடத்துலையும் வேலை செய்கிற இடத்துலையும் இரண்டு விதமான குணங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். ஒரு வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை அப்படிங்கிற மாதிரி வேலையை தொடர்ந்து ஒன்றுக்கு ரெண்டு வேலை கற்று அதை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதுவுமே வேண்டாம், இது என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. இதை நான் கற்றுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும் பத்தாம் வீட்டுக்கு பயிற்சியாக இருக்கிறதுனால ராசிக்கு பத்தாம் இடத்துல பாவி கிரகமான சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தான் வழங்க இருக்கிறார். தொழில்காரகன் என்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய வருமானமும் தொழில் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தில் வருவது புதிய வாய்ப்புகளும் இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமையும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு சார்ந்த பணியில் இருக்கிறவங்க இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக அந்த முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த இடமாற்றம் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக நிறைய போராட்டங்களில் கூட ஈடுபட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இனி கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். உடலிலும் மனதிலும் ரொம்ப ஒரு உற்சாகமாகவும் ரொம்ப புத்துணர்வாகவும் நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய நேர்மையான எண்ணங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப செலவுகள் வருகின்ற நாட்களில் நடைபெறும். வீடு, மனை, ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும், வரவு குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் மூணாம் பார்வையால் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்க இருக்கிறதுனால தூக்கத்தில் சின்ன சின்ன இடையூறுகள் வரும். தூங்க நினைப்பீங்க, ஆனாலும் தூக்கம் வராது. சனி பகவான் ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தில் பார்ப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மிதுனராசி என்பர்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. பத்தாம் பார்வையானது ஏழாம் வீட்டை பார்க்க இருக்கிறதுனால மனைவி கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருநள்ளாறு தர்பணேஸ்வரரை போய் ஒரு டைம் வழிபட்டுட்டு வாங்க. அங்கே இருக்கிற நலம் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வர்றது, நல்லெண்ணெய் தேய்த்து குளிச்சுட்டு வர்றது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி அங்கே இருக்கிற தர்பணேஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமையும். அதே மாதிரி சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமுமே நூற்றி எட்டு முறை உச்சரிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இதையும் செய்து பாருங்கள். அந்த சனி பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். தொடர்ந்து செய்து பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்தும் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியும் சவால்களும் நிறைந்த காலகட்டமாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமையும். தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமையும்.
எதிர்பாராத செலவுகளும் வரும். அதே மாதிரி பணத்தை சிக்கனமாக செலவு செய்யணும். ஆடம்பரமாக இந்த டைமு செலவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு அதிகமாகவே வரும். அதனால் செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்யுங்க. ஆடம்பரத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குடும்ப உறவுகள் கிட்ட பேசும்போது ரொம்ப இனிமையாக பேசுங்க. கணவன் மனைவிக்கிடையே பேசும்போது கூட இனிமையான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருப்பினும் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்துலேயும் ரொம்ப கவனம் செலுத்துங்க. குறிப்பாக கண் சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக கண்ணில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்க்கறது நல்லது. மன ரீதியாகவும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னா கூட மன ரீதியாக சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அமைந்துடும். உத உறவுகள் ஆதரவாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு மனதுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதே மாதிரி நீங்கள் எதெல்லாம் மாற்றலாம் அப்படின்னு நினச்சிங்களோ அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயார்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா தாய்க்கோட உடல் நலத்துலேயும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்கள் தாய்கிட்ட பார்த்தீங்கன்னா மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. தடிமனான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி மருத்துவ ரீதியாக கொஞ்சம் சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் ஏதாவது சின்ன சின்ன பழுது பார்ப்புகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. எதிர்பாராத சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக செல்லணும். இரவு நேர பயணங்கள் இருக்குது. ரொம்ப தூரம் இரவு நேரங்களில் பயணம் செய்கிறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு புதிய உறவு இந்த டைமு உருவாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்தில் இது எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமும், திருமணம் முடிந்து குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பேரும், இந்த மாதிரி புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் இந்த மிதுனராசி என்பர்கள் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமெல்லாம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். அதே மாதிரி கல்யாணமானவங்க தம்பதி கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது நல்லது. வீணாக சின்ன சின்ன மனப்பதட்டம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளிப்படையாக பேசி ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசித்து முடிவு எடுத்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். ஒரு சிலர்லாம் வீடு பராமரிப்பு பணியில் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதற்கான வாய்ப்பும் அமையும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி போதுமான தூக்க, உடற்பயிற்சி இதெல்லாம் செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய மூளையும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். மறதி போன்ற பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதிய விஷயங்கள்லாம் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், முயற்சி இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். முடிந்தால் ஒரு முறை தர்பணீஸ்வரர் போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுனராசி அன்பர்கள் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.